Welcome to Nam Tindivanam. நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் நம்ம DKP petrol பங்குக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்க Sri Krishna Garden தாங்க வந்திருக்கோம். இங்கே இருக்க அனைத்து மனைப்பிரிவுகளுமே தமிழக அரசுடைய DTCP approved பெற்ற வீட்டு மனைகள் தாங்க. 20 அடியில் தரமான தார் சாலை வசதியை செஞ்சு கொடுத்துருக்காங்க. மின்சார வசதியுமே இருக்குங்க. குடிநீர் வசதியுமே தாராளமாக இருக்கு. NHக்கு பக்கத்திலே அமைஞ்சிருக்கிறதால போக்குவரத்துக்குமே நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஐமெட் hospital, Chanakya school, Saint Anne's college, NKVR Minimahal, DKP petrol bunk, Tindivanam தீயணைப்பு நிலையம், பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லிட்டு அனைத்துமே அருகாமையிலே அமைஞ்சிருக்கு. நம்ம Sri Krishna Garden Tindivanam நகராட்சி எல்லைக்குள்ளேயே வரதால ஆல்ரெடி நகராட்சியுடைய பாதாள சாக்கடை திட்டமும் நிறைவேற்றப்பட்டிருக்கு. குடியிருப்புகளுக்கு மத்தியிலேயே நம்ம மனைப்பிரிவு அமைஞ்சிருக்கிறதால நீங்க உடனே வீடு கட்டி குடியேறலாம். ஒரு சதுர அடியுடைய விலை ஜஸ்ட் 1600ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஒரு மனைப்பிரிவு 15 லட்சத்துல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஆல்ரெடி வீட்டு மனைகளை வாங்கி நிறைய பேர் வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. குறைந்த மனைப்பிரிவே மீதம் இருக்குங்க. ஸோ சீக்கிரம் வந்து புக் பண்ணுங்க. நம்ம Sri Krishna Garden சம்பந்தமான மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.